srivilliputhur கோயில்ல எடுத்த ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அங்க உள்ள அந்த பெரிய மாரியம்மன் கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். பல பேர் வந்து அங்க திருவிழாக்கெல்லாம் வந்துட்டு போறது வழக்கம்னு சொல்றாங்க. அந்த கோயில்ல 3 பேர் அர்ச்சகர்களா இருக்கிறாங்க. ஒண்ணு வந்து கோமதி விநாயகம், இன்னொன்னு வினோத், மூணாவது ஆளு கணேசன்னு சொல்றாங்க. இந்த 3 பேரும் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு வீடியோ. இது கோயில் வளாகத்துல இல்ல, வேற ஒரு இடத்துல வந்து குடிச்சிட்டு இந்த பாட்டுக்கு, பருத்தி வீரன் பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகுது. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த கோயிலுக்கு வர பெண்களுக்கு இந்த விபூதியெல்லாம் வந்து மூஞ்சில அப்படியே அடிச்சு விடுற மாதிரி, அவங்கள வம்பிழுக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இந்த வீடியோவா வைரல் ஆச்சு. இந்த வீடியோவை எடுத்தவர் வந்து இந்த கோயிலோட முன்னாள் அர்ச்சகர் ஒரு பையன் சபரிநாதன்கிறவர்னு சொல்றாங்க. அவர் மேல இந்த கோமதி விநாயகம் போய் புகார் கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி வீடியோ வெளியிட்டாருன்ட்டு. போலீஸும் ஓகே, எப்படி இந்த வீடியோ வெளியிடலாம்னு அவர் மேல வந்து வழக்கெல்லாம் பதிவு பண்ணியிருக்கதா சொல்றாங்க.
ம்.
இந்த வீடியோ இப்ப பெரிய வைரல் ஆனோன்னு தான் இந்த 3 பேர் மேலையும் இப்ப வழக்கு பதிவாயிருக்கு srivilliputhur ல. இப்ப இந்து அறநிலைத்துறை கோயில் அப்படிங்கிறதுனால கோயில் அலுவலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கும்பாபிஷேகம் வச்சிருக்காங்களாம் ஜூலை 2, அது முடிஞ்ச உடனே நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு இருக்காங்க.
அது வரைக்கும் அவங்க வந்து போதைப் பொருளை போட்டு உள்ள டான்ஸ் ஆடலாமா?
அது.